ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா சென்னை பச்சைமலை அருள் தரும் அனுசுயா தேவி உடானைய அருள்மிகு அத்திரி ஈஸ்வரர் கோவில்.
பதினெட்டு சித்தர்கள் இருப்பாங்க. சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் சில விஷயம்லாம் இருக்குது. சில டைம்ல தான் போட்டோ விழும், சில டைம்ல போட்டோ விழாது. அதுவும் ஒரு அதிசயம் இருக்கும் இதுல. அவங்க போட்டோ தான் இருக்கும்.
எங்கக்கா
இங்க யாரும் ஜீவசமாதி எல்லாம் ஆனது கிடையாது.
ஆனது கிடையாது.
எல்லாமே வந்து தவத்துல இருந்து அமைதியை தேடி வந்த இடம் தான் இது. அதாவது இந்த உடம்பு முடியாதவங்க, அதனாலதான் இங்க டிபி ஹாஸ்பிட்டலே பக்கத்துல இருக்கு.
ஓ,
இது வந்து பச்சை, இது வந்து ஒன்னும் ஃபுல்லா மூலிகை மலை தான்.
மூலிகை மலை.
காலையில ஒரு வாக் பண்ணாலே போதும் இந்த இடத்துல.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னையில் உள்ள அத்திரிஈஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னா
இந்த பசுமையான பச்சை மலைக்கு இன்றளவும் பதினெட்டு சித்தர்கள் வந்து சிவபெருமானை வணங்கிச் செல்வதாகவும் தவம் புரிந்து வருவதாகவும் நம்பப்படுகிறது.
வந்த உடனே வரவேற்கும் முகமாக அப்பன் விநாயகர் பெருமான். இது பக்கம் நம்ம விநாயகர் பெருமான் வந்து நம்ம வரவேற்கிறாங்க. நான் முத முறை இப்போ தான் வந்திருக்கீங்க.
முதல் படியாக நமச்சிவாயத்தை வணங்கி தொடங்குவோம். இந்த அத்திரீஸ்வரர் மலையேற்றத்தின் போது இங்குள்ள தென்றல் காற்றும் இங்குள்ள பறவைகளின் சத்தமும் நம்மளை ஆன்மீகத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் செல்கிறது.
ஒரு சின்ன மலை தான் போல் இருக்கு. நமச்சிவாயா.
நாம் பார்க்க இந்த அத்திரீஸ்வரர் கோயிலுங்க குடமுழுக்கு நடத்தி ஒரு சில வருஷம்தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. மேலும் நம்ம வர்றது தாமதமான ஒரு மணி ஆயிடுச்சு. நம்ம வந்த நேரத்துக்கு கோயில் நட சாத்தனதுனால நம்ம அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டதுக்கு இங்கே மேலே ஒரு காளி கோயில் இருக்குது, போய் பார்த்து வாங்க அப்படின்னாங்க. அதனால் இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
அத்திரீஸ்வரர் இந்த இந்த தலமாக இந்த வழியாக போனால் மேலே ஒரு காளி கோயில் இருக்குது. போய் அதை போய் பார்த்துட்டு வருவோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து போனீங்கன்னா ஒரு புது அனுபவம் நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் டென்ஷன் டென்ஷன்னு இருக்கிறவங்களுக்கு பிள்ளைங்களை வந்து பிள்ளை குடும்பத்தோடு வந்து போகிறது இது நல்லா கோயிலுங்க. நல்லா அமைதியாக பாருங்க, நல்லா இயற்கையான சத்தம்.
இந்த கோயில் இருக்குது பல பேருக்கு தெரியாமல் இருக்குங்க. எங்கள் அண்ணன் சென்னையில் தான் இருக்காப்புல, அவங்களுக்கு இந்த கோயில் பற்றி கேட்டால் தெரியல. அப்புறம் இந்த ஒத்தடி வெளியே தான் போகணும் போல் இருக்கு. இந்த கோயிலுக்கு ட்ராக்கிங் வர்றது மாதிரியே இருக்குது.
இங்கிருந்து மலையை சுற்றி பார்க்கும்பொழுது மனசு ரொம்ப லேசாகுதுங்க. இந்த இயற்கையை கொடையாக கொடுத்த இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்குங்க.
ஏப்ரல் வெயில் பயங்கர கடுமையாக இருக்குங்க. கோயில் வந்து ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் போல் இருக்குது. பன்னெண்டு அப்புறம் நாலு மணி மேலே திறந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும் போல் இருக்குது. இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும் போல் இருக்குது. ஓ, ஏங்க படிக்கட்டு இருக்குது. நம்ம அப்படி வந்ததுனால எப்படி இருக்கும் போல் இருக்குது. இது முன்னாடி தடம் இருக்கும் போல் இருக்குது. பாருங்க, இது அப்படியே வராங்க. நான் கோயில் ஒட்டி வந்ததுனால அப்படியே வந்துட்டோம். ஆனால் இது கோயிலுக்கு முன்னாடி இறக்கத்துலேயே இருக்கும் போல் இருக்குது. எங்கே இயற்கை இருக்குதோ அங்கே தான் இறைவன் இருப்பான். நம்ம ஆளுங்க எல்லாம் இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டே வராங்க. இதுதான் மலை உச்சி போட்டுருங்க. இதாங்க நம்ம பார்க்க வந்த பச்சைமலை காளி மகா மகாயோகா காளி காளி தேவி கோயில். வரவேற்பில் வால்மீகி மகரிஷி, நாகதேவி, ஹம்சவர்தினி அன்னை, மகாயோக காளி காமந்திகா தேவி. இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கட்டியிருக்காங்க.
இந்த எழுநூற்றி முப்பத்தாறு எண் எதை குறிக்கிறது என்று எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அங்கே போனால் மிஷின் மாதிரி வாழலாம். இங்கே இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அமைதியாக மனசு அமைதியாக நிம்மதியாக வாழலாம். அதை ஒட்டி பாருங்கள், அழகிய ஏரி. மலை அடிவாரத்துக்கு கீழே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஏரி இருக்குது. உள்ளே போக முடியாது போல் இருக்குது.
இந்த எழுநூற்றி முப்பத்தாறு எண் எதை குறிக்கிறது, மேலும் இந்த அம்மனுடைய வாகனமாக வந்து இந்த இது கழுதா என்னன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இப்படி என்ன என்ன மாதிரி நீங்களும் பண்ண வேண்டிங்க.
ஓம் சக்தி.
பொதுவாக காளிதேவியை வணங்குபவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் பெருகும். மேலும் எதிரிகளாலும் துரோகிகளாலும் போடப்படும் சூழ்ச்சிகள் யாவும் அன்னையின் வழிபாட்டால் அத்தனையும் பொடி பொடியாகிவிடும்.
ஓம் சாத்தகுருன்னு இருக்காங்க. என்னன்னு தெரியல. அன்னை சரணம் அம்மா. பதினெட்டு சித்தர்களும் ஒரு சேர அமர்ந்த திருத்தலம். நம்ம சேலத்தில் சித்தர் கோயில் மாதிரி இது ஒரு சித்தர் கோயில். சென்னையில் ஒரு சித்தர் கோயில் எதுனா இதுதான். தடம்லாம் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வரணும். நகரத்தில் வாழ்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி இடம்லாம் கூட்டி வந்தீங்கன்னா அவங்களும் இந்த கிராம சூழ்நிலையும் இந்த மலைப்பிரதேச சூழ்நிலையெல்லாம் அனுபவிப்பாங்க. அதோட அதோடு மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். நகரத்தில் பிள்ளைங்களுக்கு எல்லாம் கரெக்டாக கட்டடமே பார்த்து பார்த்து இந்த மாதிரி இடம்லாம் கூட்டி வந்து காட்டினீங்கன்னா அவங்களுக்கும் மனசு நல்லா இந்த மாதிரி மலையெல்லாம் ஏறினா உடலும் வலு பெறும், மனசும் வலு பெறும். கொஞ்சம் தனியாக வந்தால் கொஞ்சம் திகிலாக தாங்க இருக்குது. இந்த தடமாக போனீங்கன்னா பச்சைமலை காளியம்மன் கோயில் போயிட்டு வந்துடலாம்.
கோயிலுக்கு திரும்ப வந்தாச்சுங்க. இன்னும் வந்து நடத்த இறக்கலை. ஆகையினால இந்த மலை மேலே வந்து வள்ளலார் கோயிலும் அப்புறம் வேறு சில தெய்வங்கள் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. மலை மேலே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வள்ளலார் வழங்கிய பொன்மொழிகள். அன்பும் இரக்கமும் வாழ்க்கையின் அடிப்படை. எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் பாவித்து சம உரிமை வழங்க வேண்டும். உண்மையை சொல், அது உனது வார்த்தைகளை பாதுகாக்கும். சினம், சோம்பல், பொய், பொறாமை போன்ற தீமைகளை அறவே நீக்க வேண்டும். யாரிடத்தில் தயவு அதிகமாக இருக்கிறதோ அவரிடத்திலேயே கடவுள் இருக்கிறார். மனிதன் நீண்ட காலம் வாழ வள்ளலார் வழங்கிய பொன்மொழிகள். சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து இறைவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். பசியெடுத்த பிறகே சாப்பிட வேண்டும். உணவில் உப்பு, புளி, மிளகாய் குறைவாகவும் மிளகு, சீரகம் ஆகியவை அதிகமாக சேர்த்து சாப்பிட வேண்டும்.
விருந்து என்றாலும் குறைவாகவே உண்ண வேண்டும். பகலில் சாப்பிடும் உணவில் அரை பங்கு அளவு உணவை மட்டுமே இரவில் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உறங்கும்போது இடதுகை பக்கமாகவே உறங்க வேண்டும். பதற்றம் அதிகரிப்பதால் பிராணவாயு அதிகமாக செலவாகும். இதனால் பதற்றமின்றியும் ஆரவாரமின்றியும் அமைதியான வாழ்க்கை வாழ பழக வேண்டும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். வாழும் வரை ஆரோக்கியமாக வாழ முயற்சி செய். பணத்தை சேமிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழந்து விடாதே. மரணத்திற்கு பிறகு என்ன ஆகும் என சிந்திக்காதே. வாழும்போதே உறவுகள், நண்பர்கள், மனைவி, குழந்தைகள் ஆகியோரை ஆத்மார்த்தமாக நேசி.
அகத்திய பெருமான், ராகு பகவான், அரச மரத்து விநாயக பெருமான், வந்து கேது பகவான். இவர் இவர் தாங்க அத்திரி மகரிஷி. இவர் பேரில் தான் இந்த இந்த இடத்துக்கு வந்து அத்திரி மகரிஷி வந்து இங்கே வழிபட்டு இருக்கிறாரு.
அதனால் தான் இங்குள்ள சிவபெருமானுக்கு அத்திரீஸ்வரர் என்று பெயர் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
தியானம் பண்றது இருக்கு. தியானம் பண்றது பதினெட்டு சித்தர்கள் இருப்பாங்க. சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் சில விஷயம்லாம் இருக்குது. சில டைம்ல தான் போட்டோ விழும், சில டைம்ல போட்டோ விழாது. அதுவும் ஒரு அதிசயம் இருக்கும் உள்ள. சித்தர் பீடம் இது.
சித்தர் பீடம் அது. பதினெட்டு சித்தர்களுக்கு தியான பீடம்.
பீடம்னா தியானம் வந்து, ஆமா, அது வந்து தியானம் பண்ண இடம்ன்றதுனால அவங்க போட்டோ தான் இருக்கும்.
ம்
இங்க யாரும் ஜீவசமாதிலாம் ஆனது கிடையாது.
ஆனது கிடையாது.
எல்லாமே வந்து தவத்துல இருந்து அமைதியை தேடி வந்த இடம் தான் இது. அமைதியா இருந்து ரெண்டாவது இங்க வந்து இதுல இந்த மலையில வந்து வைத்தியம்லாம் நிறைய சித்த இதெல்லாம் இருக்குது. அதாவது இந்த உடம்பு முடியாதவங்க, அதனாலதான் இங்க டிபி ஹாஸ்பிட்டலே பக்கத்துல இருக்கு.
ஓ,
இது வந்து பச்சை, இது வந்து ஒன்னும் ஃபுல்லா மூலிகை மலை தான்.
மூலிகை மலை.
ஆமா, நீங்க வந்து நிறைய மூலிகை இருக்கும். காலையில வந்து அந்த சுவாசிக்கிறது, நம்மளுக்கு இந்த நுரையீரல பிரச்சனை இருக்குது எல்லாமே இங்க சரியாகும்.
சரியா.
காலையில ஒரு வாக் பண்ணாலே போதும். இந்த இடத்துல வந்து நின்னு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த கோயில்ல இருந்தாலே போதும் உங்களுக்கு. அந்த சுவாசிக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும்.
இங்க சிவபெருமானுக்கு என்னைக்கு என்ன விசேஷமா அன்னைக்கு எல்லாம் நடக்கும்.
ஆமா, எல்லாமே இருக்கு. சிவராத்திரி ஃபுல்லா விடிய விடிய இருக்கு. ஆஹ் மெயின் வந்து இங்க பாத்தீங்கன்னா பிரதோஷம் தான் இங்க.
மணி நான்கு முப்பதாவது கோயில் திறந்திருக்கிறாங்க. இங்கு சங்கொலி எழுப்பும் இந்த சிவனடியாருக்கு வாய்ப்பேச இயலாது. ஆகையால் இதை போன்ற சிவனடியாருக்கு உதவுமாறும் இக்கோவிலுக்கு நிதியுதவி வழங்கி அப்பன் சிவபெருமானுக்கு அன்புக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
கோயில் திறந்திருக்க நேரம் வந்துங்க காலை ஏழு முப்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும், அப்புறம் நாலு நாலு முப்பதுலேருந்து எட்டு மணி வரைக்கும்.
நடராச பெருமான்,
அருள்மிகு அனுசுயா தேவி.
சித்தர்கள் வாழும் சிவன் மலை.
அத்திரீஸ்வரர் ஆலயம் எதிரே குளத்தில் அன்னை பாலாம்பிகை அன்னை வீற்றிருக்கிறார்.
கீழே பாலாம்பிகான்னு ஒண்ணு இருக்காங்க, அவங்க இருப்பாங்க. அதுவும் ரொம்ப பவரா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா வெறும் குளம் தான் அது வெட்டினது. ஆனா அது வந்து குளத்துல வந்து தண்ணி நிக்கல, தண்ணி கீழே இழுத்துட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு பாலாம்பிகாவோட பக்தர் வந்து அந்த கீழே அவங்க
குரு கடவுள்
ஆலமரமும் அரச மரமும் அடியில் அப்பன் விநாயகப் பெருமான்.
காசிலிங்கேஸ்வரர். இடது இடது பக்கம் விநாயகர் பெருமான், வலது பக்கம் முருக கடவுள், தமிழ் கடவுள் முருகன்.
கோவிலை இவங்களே பசுமாடு வளர்த்துறாங்க. இங்கு கிடைக்கப்பெற பாலாகியது இங்குள்ள அப்பன் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகத்துக்கு பயன்படுவதாக சொல்கிறார்கள்.
சண்டிகேஸ்வரர், அருள்மிகு வைஷ்ணவி தேவி அன்னை, அன்னை வாராகி அன்னை, அருள்மிகு மகேஸ்வரர் அன்னை, நாகரபகவதி.
அருள்மிகு காலபைரவர். உலகையே காத்தருளும் சிவபெருமான் கோவிலுக்கு காவல் தெய்வமாக முனீஸ்வர பகவான்.
ஆமா, பூஜை சாமான், ஆஹ் அபிஷேக பொருள் எல்லாமே இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். நீங்க கீழே இருந்து வாங்கிட்டு வர வேண்டியதில்லை. நேரா நீங்க வந்தீங்கனாலே போதும், இங்கேயே எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க என்ன ஸ்பெஷல்னாக்கா வெளியில இருந்து நாங்க சாப்பாடு அளவு கிடையாது, எல்லாமே இங்கேயே நாங்க செய்யறோம் கோயிலையே.
கோயிலில் அன்னதானம் நடக்கும்.
ஆமா, அன்னதானம் இங்கேயே பிரதோஷம் நல்லா அன்னதானம் நடக்கும். மத்த நாள்ல ச- சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்ல பிரசாதம் உண்டு, அதுவும் இங்கேதான். வெளியில இருந்து எதுவும் செஞ்சு அலோடு கிடையாது.
கோயில இங்கே செய்கிறாங்க, இங்கே செய்கிறாங்க. ஓ, இங்கே செய்
ரொம்ப பழமையான கோயில் தான் இது. பிரதோஷம் நல்லா வந்தீங்கன்னாக்கா இங்க நல்லா ரொம்ப விசேஷமா இருக்கும், நினைச்சது நடக்கும். இங்க மூணு பிரதோஷம் தொடர்ந்து வரணும். இங்க இங்க வந்து புத்தர்கள் வந்து தவம் இருந்து இந்த இடத்துல வந்து அவங்க தவம் இருந்தாங்க.
ஓ,
அதனால அந்த பவர் இங்க எல்லாருக்குமே கிடைக்கும். சித்தர் அருள் இருந்தா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியும், இல்லைன்னா இங்க வர முடியாது. அவரோட அருள் இருந்தா மட்டும்தான் இங்க இந்த இடத்துல காலடிக்கே வைக்க முடியும். அவங்களுக்கு சேனலே தெரியப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்துறது அவங்களோட அருள். அந்த சித்தர்கள் வழிபடுறவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியும். அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க இங்க வரலாம். அக்னி ஸ்தலம் இது. உள்ள போய் நின்னு நீங்க உள்ள இருந்தீங்கனாலே அந்த ஃபீல் பண்ணலாம்.
அக்னி ஸ்தலம்.
நீங்க உள்ள நின்னு நீங்க இருந்தாலே அந்த ஃபீலிங் வந்து.
ஓ
அதே மாதிரி இங்க சாஞ்ச லிங்கமா தான் இருப்பாரு அவர்.
ஓ
அது ஒரு விசேஷமா இருக்கும். சூரியனை பார்த்த மாதிரி தான் இருப்பாரு. சூரியன் எந்த பக்கம் இதுவாகுதோ அந்த இதுல இருப்பாரு. அது நல்லா கவனிச்சாதான் தெரியும்.
சரி.
நல்லா எல்லா நீங்க எல்லா சாமியுமே இங்க சாஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
ஓ
ஒண்ணு கூட ஸ்ட்ரெயிட்லயே இருக்காது. நீங்களே பார்க்கலாம்.
ஓ.